நாற்பத்தெட்டு என்பது எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகும் கேட்டிருக்காங்க எந்த எண்ணின் அப்படின்னா எக்ஸு எக்ஸின்டு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஈக்குவல்டு நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க இதான் கொடுத்துருக்காங்க அப்போ எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆன் என்பது நாற்பத்தெட்டு முப்பத்தெண்டு பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பதினூறு எதிர்களாம் எக்ஸ் ஈக்குவல்டு நாற்பத்தி எட்டு ரெண்டு இந்த முப்பத்தி ரெண்டு பதினூறுங்கிறது அந்த பக்கம் போய் நூறுபாய் முப்பத்தி ரெண்டு இப்போ சிப்பிள் பண்ணிடலாம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாள் இருபத்தி நாலு இது பதினாறு மறுபடியும் அடிச்சோம்னா பன்னெண்டு எட்டு மறுபடியும் அடித்தோம்னா ஆறு நாலு மறுபடியும் அடிச்சோம்னா மூணு ரெண்டு இப்போ மேலே இருக்குது மூணு இண்டு நூறு கீ ரெண்டு இப்போ நூறுக்கு ரெண்டு கிடச்சிடலாம் ஐம்பது மூணு இண்டு ஐம்பது ஈக்குவல் டு நூற்றம்பது ஆன்சர் அந்த நூற்றி ஐம்பது